ராஜேந்திர சோழன் எழுப்பிய கங்கை கொண்ட சோழபுர ஆலயம் அரியலூர் மாவட்டத்தின் பெருமையை இன்றைக்கும் வானளாவிய அளவில் தூக்கி நிறுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த பெருமையை உலகெங்கும் கொண்டு சேர்த்தவர் நமது பிரதமர்.
चोला साम्राज्य का इतिहास और विरासत, ये भारत के वास्तविक सामर्थ्य का, ट्रू पोटेंशियल का उद्घोष है।
அரியலூரின் வானளாவிய பெருமை மேல் படிந்திருக்கும் இழுக்குதான் திராவிட முன்னேற்றக் கழகம். அரியலூர் மாவட்டத்தின் விவசாயிகள் மீது திமுகவிற்கு என்ன கோபம் என்று தெரியவில்லை. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தருகிறோம் என்று கூறி விவசாயிகளை ஏமாற்றிவிட்டார்கள்.
மும்முனை மின்சாரம் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரு 10 மணிக்கு கொடுத்தா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். 12 மணிக்கு கொடுக்குறான். அப்ப விவசாயிகள் வந்து தூங்க முடியல. கொடுத்துட்டு 5 மணிக்கு நிறுத்திடுறான்.
தண்ணீர் பற்றாக்குறை, நெல் மூட்டைகளை மழையிலிருந்து பாதுகாக்க கொள்முதல் நிலையங்கள் பற்றாக்குறை, இவ்வளவையும் தாண்டி விவசாயிகள் அரும்பாடுபட்டு அறுவடை செய்து கொண்டு வரும் நெல் மூட்டை ஒன்றிற்கு 40 ரூபாய் கமிஷன் வாங்குகிறது இந்த அரசு.
40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாயத்தை கொட்ட கூடாதா? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க. இங்க என்ன நடக்குது? இங்க விவசாய சந்தையில நிக்கிற முளைச்சு முடியாது.
இதை சரி செய்ய விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தும் அதை கண்டுகொள்ள பொம்மை முதல்வருக்கு நேரமில்லை. போக்குவரத்து துறை அமைச்சர் பிறந்து வளர்ந்த அரியலூர் மாவட்டத்திலேயே போக்குவரத்து துறை அதல பாதாளத்தில் இருக்கிறது என்றால் தமிழகம் முழுவதும் நிலைமை எப்படி இருக்கும் என்று நீங்களே பாருங்கள்.
போக்குவரத்து கழகம் என்பது எவ்வளவு சிரமத்திற்கிடையே நஷ்டத்திற்கிடையே இயக்கப்படுகிறது என்பதை.
இப்படி ஒரு துறையை நஷ்டத்துல தள்ளுவதற்கு ஒரு அமைச்சர் தேவையா மக்களே? சிமெண்ட் ஆலைகளால் அரியலூரின் சுற்றுச்சூழல் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. கடந்த 2022 ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் இதற்கான தீர்வு காணப்படும் என்று வாக்குறுதி அளித்த திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசும் சரி, அவரது வாக்குறுதியும் சரி, என்ன ஆனது என்றே தெரியவில்லை. அரசு கல்வி நிலையங்கள் பெருமையின் அடையாளம் என்று வாய்கிழிய வசனம் பேசிவிட்டு நம் அரியலூரின் அரசு பள்ளிகளை எந்த லட்சணத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
அரியலூர் பிற்படுத்தப்பட்டோர் மாணவியர் விடுதியில் காலை உணவு சாப்பிட்ட 5 மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு.
அரியலூர் மாவட்டம் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்குள் நுழைந்து சூறையாடிய போதை ஆசாமிகளால்.
எங்கள் ஊரில் அரசு பள்ளி அப்படின்னா கரெக்டாக அவங்க சௌகரியத்துக்கு 11 மணிக்கு 12 மணிக்கு தான் வருவாங்க. அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை என்ன வருது?
பழங்கானத்தம் ஏரி, கந்திர தீர்த்தம் ஏரி, சுக்கிரன் ஏரி, பூ ஆதனூர் ஏரி, புள்ளம்பாடி ஏரி உள்ளிட்ட ஏரிகளுக்கு 10,000 கோடி மதிப்பீட்டில் நீர் மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த அதை அப்படியே மறந்துவிட்டது. அரசு மருத்துவமனைகளின் தரம் மங்கிய நிலையில் உள்ளது. பொதுமக்களின் உயிரை காப்பதற்கு பதிலாக பொதுமக்களின் உயிருக்கு யமனாக இருக்கிறது.
ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்றெடுத்த பெண் உயிரிழந்த விவகாரத்தில்
அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள குழந்தைகளின் உடல்நிலை மோசமான பிறகு மேல் சிகிச்சைக்கு தஞ்சாவூருக்கு பரிந்துரை செய்த மருத்துவர்.
மற்ற மாவட்டங்களுக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்புகிறோம் என்று சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். இதிலே உயிரிழப்பு ஏற்படுகிறது.
அரியலூர் மக்களே, அநீதியின் மறுவுருமாக திகழும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அரியணையிலிருந்து அகற்றுவோம். அரியலூரின் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்.